السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما الحياة الدنيا إلا لعب ولهو وللدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மனிதனுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தத்துவத்தை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா லஐபும் வலஹுவு. உலக வாழ்க்கை என்பது வீணும் விளையாட்டுமே அன்றி வேறில்லை. வலத்தாருல் ஆஹிரத்து ஹைருல் லில்லதீன யத்தகூன். பயபக்தியுடையவர்களுக்கு நிச்சயமாக மறுமை வீடே மிகவும் சிறந்தது, மேலானது என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டி, அஃபலா தாகிலூன், நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டாமா அப்படிங்கிறத அல்லாஹு தாலா கேட்கின்றான். பொதுவாக உலகில் எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில பணத்தை கொண்டோ பதவிகளை கொண்டோ திறமையை கொண்டோ ஆட்சி அதிகாரங்களை கொண்டோ வெற்றி பெற வேண்டும் என ஆசைப்படுகின்றார்கள். அதற்காக உழைக்கக்கூடியவர்களையும் நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். நாம் ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி பலவிதத்தில் உலகில் போராடக்கூடிய எத்தனையோ மனிதர்களை நாம் என்ன செய்யறோம், அன்றாட நாம் பார்க்கிறோம். ஆனா இஸ்லாமிய பார்வையில் உண்மையான வெற்றி இதுவல்ல. நாம தேடக்கூடிய பதவியின் மூலமாகவோ அல்லது அதிகாரத்தின் மூலமாகவோ திறமையின் மூலமாகவோ பணத்தை தேடக்கூடிய இது உண்மையான வெற்றி அல்ல. பணம் உண்மையில் வெற்றியை தரும் என்று இருந்தால் காரூன் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். எல்லா வசதி வாய்ப்புகளையும் பெற்ற காரூன் என்ன செஞ்சிருக்கணும், வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனா அவனுடைய நிலைமை என்ன என்பதை எல்லாம் நாம் அறிஞ்சிருக்கிறோம். குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா அவனுக்கு என்னென்ன இழிநிலை ஏற்பட்டுச்சு, அல்லாஹு தாலா எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொடுத்து பொருளாதார செல்வங்களை கொடுத்து மிகுந்த நிலைமையில இருந்தான். ஆனா அவனுடைய பணமோ அவனுடைய பொருளாதார செல்வங்களோ அவனுக்கு பலன் அளிக்கவில்லை. அவன் செய்த அந்த ஊதாரித்தனம், அவன் செய்த அந்த அதிகாரங்கள், அவன் செய்த அந்த அட்டுழியங்கள் என்ன செஞ்சு, அவனையும் அவனுடைய பொருளாதாரத்தையும் புதையுறச் செய்யக்கூடிய, பூமியிலே புதையுறச் செய்யக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு அழிவின் பக்கம் கொண்டு செல்லக்கூடியதாகத்தான் என்ன செய்தது, அவனுடைய பணம் பலங்கள் அனைத்துமே, அவனுடைய அதிகாரங்கள் அனைத்துமே இருந்துச்சு. ஆனா அவனுக்கு என்ன செய்யல, அது அவனுக்கு வெற்றியை தரவில்லை. அதே போன்று அறிவு வெற்றியை தரும் என்றால் இப்லீஸ் என்ன செஞ்சிருக்கணும், வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு அறிவு ஞானங்களில் சிறந்து விளங்கக்கூடியவனாக இருந்தவன் தான் இப்லீஸ். மலக்குகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கல்விமானாக அறிஞனாக இருக்கக்கூடியவன் தான் இப்லீஸ். ஆனா அறிவை பெற்றுத்தரும் என்றால் இப்லீஸினுடைய அறிவுனுடைய நிலைமை அவனுக்கு என்ன செஞ்சிருக்கணும், வெற்றியை பெற்று தந்திருக்க வேண்டும். ஆனா அவனுடைய நிலைமை என்ன, தூக்கி எறியப்பட்ட இழிநிலைக்கு ஆளாக்கப்பட்ட இப்லீஸாக இன்றளவிலும் என்ன செய்யறான், அல்லாஹ்வினால் சாபமிடப்பட்டவனாக இந்த உலகத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா அவனுக்கு அந்த அறிவு என்ன செய்யல, வெற்றியை தரவில்லை. அதே போன்று ஆட்சி அதிகாரம் வெற்றியை தரும் என்றால் ஃபிரௌனுக்கு வெற்றி கிடைத்திருக்க வேண்டும். ஆனா அவன் செஞ்ச ஆட்சி அதிகாரங்கள் அனைத்துமே அவனை அழிவின் பக்கம் கொண்டு போய் சேர்த்து என்ன செஞ்சு, நைல் நதியில மூழ்கடிக்கப்பட்டு இன்று வரை இவனை போன்ற ஒரு கொடுங்கோலன் யார் இருக்க முடியும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா அவனுடைய உடலை பாதுகாத்து என்ன செஞ்சிருக்கிறான், இன்று அளவிலும் அட்டுழியம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் முன்னுதாரணமாக இந்த கொடுங்கோலன் ஃபிரௌனை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றானே. ஆனால் அவனுடைய அதிகாரம் அவனுக்கு என்ன செய்யலை, எந்த ஒரு பலனையும் தரவில்லை, வெற்றியையும் தரவில்லை. எனவே இவைகளெல்லாம் உண்மையான வெற்றி அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறியக்கூடிய ஒரு உண்மை. அதனால் உண்மையான வெற்றி எது, உண்மையான வெற்றியாளர்கள் யார் என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு திருமறை வசனம் நமக்கு அழகான ஒரு உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்ஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். எவர் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் பிரவேசிக்குமாறு செய்யப்படுகிறாரோ அவர்தான் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டார் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக அழகான முறையில் உணர்த்தி காட்டுகின்றான். அன்பானவர்களே, ஒரு வரலாற்று செய்தி, உலக வாழ்வு சார்ந்த ஒரு தத்துவம் இவ்வாறு உபதேசிக்கப்படுகின்றது. கடை வீதியில ஒரு ஐஸ் வியாபாரி என்ன செய்யறாரு, ஐஸை விற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையில அவர் இவ்வாறு சில வார்த்தைகளை கூறுகின்றார்.
அதாவது எப்படி சொல்றாருன்னா, மூலத்தனம் உருகி கொண்டிருக்கும் என் மீது இரக்கம் காட்டுங்கள், என் மீது இரக்கம் கொள்ளுங்கள் என்று கூறி என்ன செஞ்சாரு? வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். என்ன இவர் இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறாரே என்று அந்த வார்த்தையை கேட்ட பிறகுதான் சூரத்துல் அஸ்ர் என்று சொல்லக்கூடிய வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர் என்ற அந்த வசனம் கருத்து எனக்கு புரிந்தது என்று அஸ்மாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அவ்வாறு சொல்றாங்க. அதாவது உலகம் என்பது ஐஸ் கட்டியை போன்றது. அதை நாம் முறையாக பயன்படுத்தினாலும் பயன்படுத்தாவிட்டாலும் கரைந்து போகத்தான் செய்யும். ஐஸுங்கிறது பயன்படுத்தினாலும் பயன்படுத்தாவிட்டாலும் என்ன செய்யும்? கரைந்து போகக்கூடியதாக தான் இருக்கும். அதே போன்று உலகம் என்பது ஐஸ் கட்டியை போன்றது. அதை நாம் முறையாக பயன்படுத்தினாலும் பயன்படுத்தாவிட்டாலும் கரைந்து போகத்தான் செய்யும். எனவே உலகம் என்பது அழியக்கூடியது, காலம் என்பது கரையக்கூடியது. அழியக்கூடிய கரைந்து போகக்கூடிய இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் அல்ல என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அஸ்மாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு விளக்கம் தராங்க. இங்கே கிடைக்கக்கூடிய எதுவும் உண்மையான வெற்றியும் அல்ல. இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடியது எதுவுமே உண்மையான வெற்றி அல்ல. நமக்கான உண்மையான வெற்றி மறுமையின் தயாரிப்பாக இருக்கிற நல்ல அமல்கள் தான் என்பதை கீழ்காணக்கூடிய திருமறை வசனம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அன்பானவர்களே, அதைத்தான் அல்லாஹு தஆலா சொல்வான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான் சிலரை தவிர. இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வதவாஸௌ பில் ஹக்கி வதவாஸௌ பிஸ் சப்ர். எவர் ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்து சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்கின்றார்களே, அவர்களை தவிர மற்ற அனைவரும் நஷ்டத்தில் தான் இருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹு தாலா காலத்தின் மீது சத்தியமிட்டு கூறுகின்றானேயானால், இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே வீணும் விளையாட்டுமே அன்றி வேறில்லை. பயபக்தியுடையவர்களுக்கு மறுமை வீடே மகத்தானது என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட இந்த உலகத்தினுடைய அழியக்கூடிய கரையக்கூடிய இந்த இன்பங்களை விட்டும் மறுமை சார்ந்த நல்ல அமல்களின் பக்கம் ஈடுபடக்கூடிய உண்மையான விசுவாசியாக ஈமானந்தாரியாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.